ஸ்ரீராம ஜெயம். வாகன பழுது அடிக்கடி யாருக்கெல்லாம் ஏற்படும்? ஒரு ஜாதகத்துல நாலாம் இடம் அப்படின்றது வந்து ஒரு மனிதனுக்கு அமையக்கூடிய வாகனத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த நாலாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் தான் ஒரு ஆளுக்கு என்ன மாதிரியான வாகனம் அமையும், அது ரொம்ப லக்ஸரியா இருக்குமா அப்படின்றதெல்லாம் அந்த நாலாம் பாவகமும் சுக்கிரனும் தான் தெரிவிக்கும். சுக்கிரன் பொதுவான அமைப்புகள்ல ஒரு மனிதனுக்கு வாகன காரகன் அப்படின்ற அமைப்புகள்ல வந்துருவார். ஒரு ஜாதகத்துல நாலாம் இடத்திற்கு செவ்வாய் சனியினுடைய பார்வை இருந்தாலும், சுக்கிரன் ஜாதகத்துல பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அமைப்புகள்ல இருந்தாலும், கோச்சார அமைப்புகள்ல ஏழரை சனி அஷ்டம சனிலாம் வரக்கூடிய காலகட்டங்கள்ல, குறிப்பா அர்த்தாஷ்டம சனி நடக்கக்கூடிய காலகட்டங்கள்ல, இதை பத்தி என்னுடைய ஃபேஸ்புக் பேஜில் கூட நான் ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். வாகன ஸ்தானமாகிய நாலாம் பாவகத்தில் எனக்கு சனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல, அதாவது அர்த்தாஷ்டம சனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல நான் எப்பயுமே பிள்ளையார்பட்டி ரெகுலரா போயிட்டு வருவேன். ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா, திடீர்னு உங்களுக்கு தெரியும், நீங்க அந்த ஏரியால போயிருந்தீங்கன்னா தெரியும், மேலூர் டு இந்த திருப்பத்தூர் போற இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல கூட வண்டி இருக்கு, அதாவது ஆள் அரவற்ற அரவமற்ற இடம் வந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல எனக்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆகிப்போச்சு. அந்த நேரத்துல எனக்கு அர்த்தாஷ்டம சனி நடந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் டோ பண்ணிட்டு தான் வந்து வாகனத்தை பழுது நீக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்பட்டுச்சு. அதே மாதிரி ஒரு ஜாதகத்துல நாலாம் பாவகத்துல வந்து சனி இருந்தா அவங்களுக்கு இரு சக்கர வாகனமோ அல்லது நான்கு சக்கர வாகனமோ அமைந்தாலும் அது இரண்டாம் த இரண்டாம் செகண்ட் சேல்ஸ் அப்படின்ற மாதிரியான அமைப்புகள் இருக்கக்கூடிய வாகனம் தான் அமையும். ஸோ நாலாம் பாவகத்துல சனி இருந்தாலும் நாலாம் பாவகத்தில் கேது இருந்தாலும் அவங்கள வந்து வார வாரம் வந்து முறையா வண்டி வாகனங்களை பராமரிக்கிறது நல்லது. இல்லைன்னா எங்கேயாவது மெயினான இடத்துக்கு போகக்கூடிய நேரங்கள்ல வாகனத்துல பழுது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமான அமைப்புகள் இருக்கும். அதே மாதிரி அர்த்தாஷ்டம சனி நடக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் வாகனத்தை முறையா பரி பராமரிக்கிறது, சர்வீஸ் பண்றது இதெல்லாம் வந்து அடிக்கடி பண்ணிக்கங்க. அப்படின்னா தான் உங்களுடைய வாகனத்துல பிரச்சனை இல்லாத அமைப்புகள்ல இருக்கும். நன்றி.